வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குபேர கலச அறக்கட்டளை வழங்கும் குபேர ரகசிய வகுப்பு. இந்த வகுப்பு ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியாக இருக்காது. அப்போ ஒருவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய ஒருவருக்கு ஒரு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு கை கொடுக்கும். அதே நட்சத்திரத்தில் நம்ம செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதனால் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து, தனி மனித ஜாதகத்தை வைத்து இந்த விஷயங்கள் அனைத்தையும் நம்ம வந்து எடுத்து கொடுக்க இருக்கிறோம். அதாவது ஒரு தனி மனித ஜாதகத்தை ஆய்வு செய்து அவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய எண்கள், அதாவது வா கடன் வாங்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் போய் நம்ம கடன் வாங்கலாம், எந்த நட்சத்திரத்தில் நம்ம வந்து கடன் கொடுக்கறது, அதாவது கடன் அடைக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இப்படி இருபது கண்டென்ட் வரைக்கும் நம்ம வந்து கொடுக்கலான்னு இருக்கிறோம். இந்த கண்டென்ட்களை எல்லாம் தனி மனித ஜாதகத்தை நம்ம உட்கார்ந்து ஆய்வு செய்யணும். முதல்ல எல்லா கிளாஸ்லையுமே எல்லா வகுப்புலையும் உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பொதுவாக உங்களுக்கு பொது பலன்களாகத்தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் செய்யுங்க, இந்த நட்சத்திரத்தை நீங்கள் இது பண்ணுனீங்கன்னா சரியாக வரும் அப்படின்ற பொதுவாக பலன்கள் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய இந்த குபேர ரகசிய வகுப்பில் அது மாதிரி சொல்லுவதில்லை. ஒவ்வொரு நபர்களுக்குமே தனித்தனி நட்சத்திரங்களும் தனித்தனி விஷயங்கள் அனைத்துமே தனித்தனியாகத்தான் வரும். அதனால் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பதிவு அவசியம் தேவை. சரிங்களா? முன்பதிவு செய்யக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு எழுபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு தொண்ணூற்றி மூணு இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சு உங்களுடைய அந்த ஜாதகம் யாருக்கு பார்க்கணுமோ அவருடைய ஜாதகத்தை அனுப்பின பிறகு அதை உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட்டாக எடுத்து கொடுப்போம். அந்த பிரிண்ட் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து கடன் இந்த வகுப்பில் கலந்து விட்டவங்க எழுபத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ அவர்களுடைய கடன் அப்படின்ற ஒரு விஷயம் வேகமாக அடையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருது. ஒரு வருடத்தில் நான் வந்து கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் முழுமையாக அடைக்கிறேன் அடைச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி வகுப்பில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ அதிகமான ஆட்களை வந்து நம்ம வந்து சேர்க்கறது கிடையாது. அதாவது குறைந்த ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நபர், இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி ஒன்பது இந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம வந்து கலந்துக்கிறோம், கா அதாவது அழைக்கிறோம். அவங்க வந்து முன்பதிவு செஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இடம் கிடையாது, இடம் கிடைக்காது. அதனால் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் வேகமாக முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும். இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஈரோடு மாநகரில், அதாவது மஞ்சள் மா மஞ்சள் மாநகரம் நம்ம சொல்லலாம். அது ஈரோடு மான மாநகரிலே திருச்சி கபே பின்னாடி இருக்கக்கூடிய ஆஃபீஸில் தான் நம்ம வந்து செய்யலான்ட்டு இருக்கோம். அந்த ஆஃபீஸில் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி